أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: واذكروا الله في أيام معدودات. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وختم الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا أحد. புகழனைத்தும் அல்லாஹ் உனக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியன்கள், ஒளிமார்கள், இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வாண்டு ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அருள்வானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகள் அனைவருக்கும் அவர்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா லேசாக்கி தருவானாக. மினா, முஸ்தலிஃபா, அரஃபா கல்லெறிதல், தவாஃபு செய்தல், சை செய்தல் போன்ற அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் தஆலா ஹாஜிகள் அனைவருக்கும் எளிமையாகவும் லேசாகவும் ஆக்கி அருள்வானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய உலகம் முழுவதிலிருந்தும் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் ஹரமுடைய எல்லைக்குள்ளும் மினா, முஸ்தலிஃபா, அரஃபா போன்ற அல்லாஹ்வின் அத்தாட்சிக்குரிய இடங்களிலும் செய்யக்கூடிய துவாக்கள் அனைத்தும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வானாக. உலகம் முழுவதும் மக்கள் அனைவருக்கும் அமைதியையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் தஆலா நிரந்தரமாக்கி தருவானாக. உலக முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அரணாக பாதுகாப்பாக இருந்து அருள் புரிவானாக. கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்பிற்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இந்த காணொளி வாயிலாக உங்களை நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் உங்களிடத்தில் மினாவினுடைய வரலாறு குறித்தும் மினாவினுடைய சிறப்புகள் குறித்தும் மினாவில் உள்ள சில சட்டத்திட்டங்கள் குறித்தும் பேசப் போகிறேன்.
மினாவின் வரலாறு, சிறப்புகள், சட்டங்கள் ஆகிய இந்த மூன்று விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் மினாவில் மொத்தம் 4 நாட்கள் தங்குவார்கள். பிறை 8, 10, 11, 12 ஆகிய 4 நாட்கள் கண்டிப்பாக தங்கியிருக்க வேண்டும். பகல் காலங்களிலும் இருப்பார்கள், இரவு காலங்களிலும் இருப்பார்கள். இதுல பிறை 13 அன்று அங்கு விரும்பினால் இருக்கலாம், இல்லை என்றால் தான் நம்மளுடைய இல்லங்களுக்கு திரும்பி வந்து விடலாம். அதனால் இந்த 4 நாட்கள் தங்கக்கூடிய இந்த இடத்தினுடைய வரலாறு மிகவும் வித்தியாசமானது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மையார், ஷைத்தான் குறித்த அந்த மிக நீண்ட நெடிய அந்த வரலாறு, குர்பானியினுடைய வரலாறு தாங்கள் அனைவரும் அறிந்ததுதான். அந்த நிகழ்வு மினாவினுடைய அந்த எல்லைக்கு உட்பட்ட இடத்தில் தான் நடந்தது. இது குறித்து நான் பிறை 10 அன்று நடக்கக்கூடிய அமல்களில் சொல்லி காட்டுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் இன்று மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடத்தில் தான் தங்கியிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க. அந்த ஒரு ஹஜ்ஜையும் செய்யும் பொழுது மினாவில் இன்று பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹைஃப் என்ற பள்ளிவாசல் இருக்கின்றன. ஜமராக்களுக்கு ஷைத்தானுக்கு கல்லடிக்க செல்லுகிற அந்த இடத்தில் அந்த பள்ளிவாசல் இருக்கின்றன. அந்த பள்ளிவாசல் இருக்கிற இடத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தங்கியிருந்தார். அதனுடைய நினைவார்த்தமாக தான் அந்த இடத்தில் இன்று மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 10,000க்கும் மேற்பட்டவர்கள் அந்த பள்ளிவாசல் இன்று நாம் தொழுகலாம். அந்த பள்ளிவாசலில் தொழுகுவதற்கான அதிகமான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இருந்தாலும் கூட மினாவில் 40-50 லட்சம் மக்கள் அவரவருடைய கூடாரங்களில் தங்கிதான் தொழுகுவார்கள். இந்த பள்ளிவாசலுக்கு என்று வந்துலாம் யாரும் தொழ மாட்டார்கள். இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுக வேண்டும் என்று யாரும் ஆசைப்படவும் கூடாது. ஏனென்றால் தாங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்திற்கும் இந்த பள்ளிவாசல் இருக்கிற இடத்திற்கும் 5 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தொலைவுள்ள இடங்கள் எல்லாம் கூட இருக்கின்றன. அதனால் வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு உள் சென்று ஒரு 2 ரக்காத்துகள் சுன்னத்துகளை தொழுது கொள்ளலாம், ஹாஜத் நபிகளை தொழுது கொள்ளலாம். தொழுகை நேரமாக இருந்தால் தொழுகைகளில் கலந்து கொள்ளலாம்.
அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு தங்கி இருக்கும் போதுதான் சூரத்து நஸ்ர் என்கிற அத்தியாயம் அருளப்பட்டது. அதே போல சூரத்துல் முர்சலாத் என்கிற அத்தியாயமும் இங்கு இருக்கும் பொழுதுதான் தங்கப்பட்டது, அருளப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மினா ஏறத்தாழ 4.5-5 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மிக விசாலமான இடமாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் இங்கே வந்து தங்குனாங்க? மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்தில் ஏன் வந்து தங்கினார்கள் என்று நாம் பார்த்தால், அங்கு ஏறத்தாழ நபிமார்களில் 70 நபிமார்கள் அங்குதான் வந்து தங்கி இருந்திருக்கிறார். அந்த நபிமார்கள் ஹஜ் செய்கிற காலத்தில் இங்கு வந்து தங்கியிருக்கிறார்கள். அதனால் நபிமார்களுடைய சுன்னத்தை பின்பற்றும் விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் தங்கியிருந்தார்கள். அதனால் ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் ஒவ்வொரு முஸ்தஹபுகளையும் ஆதாபுகளையும் தேடி தேடி அவற்றை முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும். அதைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தங்குதல் நமக்கு உணர்த்தும் பாடமாகும். அதே போல மற்றொரு கருத்தும் நிலவுகிறது. மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடத்தில்தான் 70 நபிமார்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றும் ஒரு கருத்து உள்ளது. அதே போல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஏறுமுகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த இடம் இந்த மினாவின் ஒரு முக்கியமான இடங்களாகும். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் ஏறுமுகமாக இருப்பதற்கும் பெருமானாருடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கும் வித்திட்ட இடம் இந்த மினா என்று சொன்னால் மிகையல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து மக்களிடத்தில் சொன்ன போது இஸ்லாம் மக்களிடத்தில் பரவிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுக்காக வேண்டி வந்த மக்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து இஸ்லாத்தை குறித்து எடுத்துச் சொல்லி அவர்களை இஸ்லாத்தின் அழைத்துக் கொண்டிருந்தார். அப்படி மதீனாவிலிருந்து வந்திருந்த மக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். கிபி 620 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய 51வது வயதில் 6 பேரை வயதுல் அகபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒப்பந்தம் நடந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். அவங்களுக்கு சந்தித்து அவர்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்து எடுத்து சொல்லி அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்தார்கள். 6 பேர் மினாவில் இஸ்லாத்தில் இணைந்தார்கள், மதீனாவை சார்ந்தவர். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வயசு 51. அதே போல நபித்துவத்தினுடைய வருடம் 11வது வருடம்.
நபித்துவத்தினுடைய 12வது வருடம் ஹிஜ்ரி கிபி 621 ஜூலையில் அடுத்த வருடம் இரண்டாவது வருடமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்திருந்த மதீனா வாசிகளை சந்தித்தார்கள். அப்பொழுது 15 பேர் வந்து சந்தித்தார்கள். 15 பேர் முஸ்லீமாக இருந்தார்கள். அப்போ 15 பேருமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்து மதீனாவிற்கு வந்து விடும்படி வற்புறுத்தி அழைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிவிட்டார்கள், எனக்கு அல்லாஹ்வினுடைய உத்தரவு வந்த பிறகுதான் நான் மக்காவை விட்டு புறப்பட்டு வருவேன் என்று சொல்லிவிட்டார். இதே நிலைமையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 53வது வயதுல கிபி 622ல 72 பேர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மினாவில் வந்து சந்தித்தார்கள். அந்த 72 பேரும் முஸ்லிமாகி இருந்தார். அது மட்டுமில்ல, மதீனாவிலிருந்து ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்டவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தாங்க. அதுல அதிகமானவர்கள் முஸ்லிமாகவும் இருந்தார்கள். ஆனால் பெருமானாரை வந்து சந்தித்தவர்கள் 72 பேர் தான். இந்த 72 பேரும் பெருமானாரை விடாபிடியாக இருந்து நீங்கள் மதீனாவிற்கு வந்தே ஆக வேண்டும், மதீனாவில் நாம் உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுப்போம் என்று சொல்லி வற்புறுத்தியதின் பேரில் இஸ்லாம் மினாவிலிருந்து இரண்டாவது கட்டத்துக்கு சென்றது. இஸ்லாம் இவ்வளவு விஸ்வரூப வளர்ச்சி அடைவதற்கு காரணம் மினாவின் போடப்பட்ட அடிக்கல் தான், அங்கு தொடங்கப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை தான். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம மினாவுல தங்கி இருந்துட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு நம்ம மீண்டும் நம்முடைய சொந்த ஊர்களுக்கு வரும்போது நம்முடைய வாழ்க்கை இரண்டாம் கட்டமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் வந்து விடுவோம். நம்முடைய வாழ்வு மிகவும் பிரம்மாண்டமாகவும் விசாலமாகவும் பொருளாதார ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் குடும்பங்கள் ரீதியாகவும் நாம் எல்லா வகைகளிலும் மிகவும் மிகவும் பெரும் பிரம்மாண்டத்தை நாம் சந்தித்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தையும் வாழ்வின் விசாலத்தையும் தரக்கூடிய இடம்தான் இந்த மினா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த இடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய அமல்களை திருப்திகரமாக நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல இந்த மினாவிற்கு செல்வதற்காக வேண்டி அன்று இரவில் பிறை பார்க்கப்பட்ட துல்ஹஜ் பிறை பார்க்கப்பட்ட இரவில் பிறை 8 அன்று இரவில் நாம் எல்லாம் நாம தங்கியிருக்கக்கூடிய அஜீசியாவையோ அல்லது ஹரம் எல்லைக்குள் எங்காவது நாம் தங்கியிருக்கோம், அங்கிருந்து நம்ம புறப்பட்டு மினாவுக்கு வரணும். அந்த இரவில் நாம் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த இரவில் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய அந்த ஹாஜிகள் மூன்று வகையான ஹாஜிகள் இருப்பார்கள். ஹிரான், வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள், இஃப்ராத் வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள், தமத்து வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் என மூன்று வகையான ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். கிரான் என்று சொன்னால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வது என்று பொருள். இந்த கிரான் வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் குளித்து இஹ்ராம் உடுத்தி ஹஜ்ஜுக்காக வேண்டி வந்திருக்கக்கூடியவர்கள் தவாஃப குது மட்டும் செய்துவிட்டு நேராக ஹஜ்ஜுக்கு வந்து விடலாம். இவர்கள் தான் கிரான் எனும் வகையில் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லப்படும். இஃப்ராத் வகை ஹஜ்ஜு என்றால் ஹஜ்ஜு மட்டும் செய்யக்கூடியவர்கள். கிரான் என்றால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடியவர்கள். இஃப்ராத் என்றால் ஹஜ்ஜை மட்டும் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் யார் என்றால் மக்காவாசிகள் மட்டும்தான் இந்த ஹஜ்ஜை செய்ய முடியும். அதனால் அவர்கள் இந்த ஹஜ்ஜை செய்ய வரும் பொழுது இவர்கள் குர்பானி கொடுக்க தேவையில்லை. மக்காவாசிகளாகிய இவர்கள் இந்த வகை ஹஜ்ஜை மட்டுமே செய்வார்கள். மூன்றாவதாக தமத்து வகை ஹஜ்ஜு உள்ளது. இது என்னவென்றால் எங்கிருந்து வந்தாலும் உம்ராவை செய்து முடித்த பிறகு நார்மல் உடைக்கு வந்து விடுவார்கள். இஹ்ராமை களைந்து விட்டு நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுவாங்க. வந்த பிறகு எல்லா அவர்கள் மக்காவில் மதினாவில் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் இருந்த பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஹஜ்ஜுக்கு புறப்படுகின்ற அந்த இரவில் மீண்டும் இஹ்ராமை உடுத்தி கொண்டு ஹஜ்ஜுக்கு சென்று விடுவார். இதுதான் தமத்து வகை ஹஜ் என்று சொல்வது. ஆக இந்த மூன்று வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் துல்ஹஜ் பிறை 8 அன்று இரவில் அவரவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மினாவிற்கு என்னென்ன மாதிரியான பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அந்த காணொலியை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல துல்ஹஜ் பிறை 8 அன்று இரவில் மக்காவில் தங்கியிருக்கக்கூடியவர்கள், அதே போல அஜீசியா பகுதிகளில் தங்கியிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அங்கிருந்து புறப்பட்டு வந்து விட வேண்டும். அந்த புறப்படுவதற்கு முன்னால் நகம் வெட்டி தாடிகள் சரி செய்து தலைவணி முடிகளை எல்லாம் களைந்து விட்டு குளித்து இஹ்ராம் உடுத்தி அவர்கள் 2 ரக்காத்துகள் தொழுது துஆ செய்துவிட்டு அவர்கள் புறப்பட வேண்டும். இதை யாரு செய்யணும் அப்படின்னா தமத்து வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் தான் இப்படி செய்ய வேண்டும். கிரான் வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் இஃப்ராத் வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் ஏற்கனவே அவர்கள் இஹ்ராமில் தான் இருப்பார்கள். அதனால் அவர்கள் 2 ரக்காத்துகள் தொழுது அல்லாஹ்விடத்தில் இறைவா ஹஜ்ஜு செய்ய செல்கிறோம், இந்த ஹஜ்ஜை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக என்கிற அந்த துவாவை கேட்டுக்கொண்டு ஹஜ்ஜுடைய நியத்தை அவர்கள் வைத்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்ல வேண்டும்.
அன்று இரவு புறப்பட்டு நேராக மினாவிற்கு நாம் வந்து விடுவோம். மினாவில் நாம் இரவு கழிப்போம். அன்று பகல் முழுவதும் ஃபஜ்ர், லுஹர், அசர், மக்ரிப், இஷா ஆகிய 5 வக்து தொழுகைகளை நாம் அங்கு தொழுக வேண்டும். நாம் அங்கு புறப்பட்டு வருகிற வழிகளில் எல்லாம் நாம் தல்பியாக்களை சொல்லிக் கொண்டே வர வேண்டும், அல்லது தக்பீர் சொல்லிக் கொண்டே வர வேண்டும். தக்பீர் என்றால் நாம் பெருநாள் தக்பீர் சொல்வோம் அல்லவா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி வ புக்ரதன் வ அஸீலா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹதா வ ஸதக வஅதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா, லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். தல்பியா சொல்ல வேண்டும், இதுதான் ஆகச் சிறந்தது. இதற்கு அடுத்தபடியாக தக்பீர் சொல்ல வேண்டும், இதுதான் இரண்டாவது வகை உள்ளது. மூன்றாவதாக நீங்கள் அதிகமாக ஸலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டாம். இந்த மூன்றையும் நீங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து மினாவிற்கு வருகிற வரை இந்த திக்ருகளை நீங்கள் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அதே போல நாம மினாவினுடைய அந்த இரவில் 5 வக்து தொழுகைகளை ஃபஜ்ரு முதல் இஷா வரை நாம் பகலில் நாம் அங்கு தொழுகுவோம். அன்று இரவு நாம் அங்குதான் தங்குவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முறைப்படி எப்படி இந்த மினாவுக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், துல் ஹஜ் பிறை பகலில் ஹரம் ஷரீஃபிலிருந்து புறப்பட்டு லுஹாவுடைய நேரத்தில் புறப்பட்டு லுஹருடைய நேரத்திற்கு மினாவிற்கு வந்து விட்டார். அங்கிருந்து மறுநாள் லுஹாவுடைய நேரம் வரை, ஃபஜ்ருடைய நேரம் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறை 9 காலை வரை மினாவில் தங்கியிருந்தார். 5 வக்து தொழுகைகளை லுஹரிலிருந்து ஃபஜ்ர் வரை 5 வக்து தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க. நாம் என்ன செய்ய போறோம்னா, நம்முடைய பயணங்கள், பஸ்ஸு, ரயிலு, இந்த பயணங்கள் எல்லாம் எளிதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை அழைத்து செல்கிற நம்முடைய ஏற்பாட்டாளர்கள் அவருடைய பணி எளிதாக இருக்க வேண்டும் என்பதற்காக முன்கூட்டியே நம்மை அழைத்து சென்று விடுவார்கள். அதனால் நம்முடைய ஏற்பாட்டாளர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை தான் நாம் அங்கு ஃபாலோ பண்ண வேண்டும். அதுதான் நமக்கு ஹஜ்ஜை எளிமையாக கடந்து செல்வதற்கு வழிவகுக்கும். இல்லை என்றால் நாம் அதில் மிகவும் சிரமப்பட சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்க முதல் நாள் இரவே புறப்பட்டு போய்விடுங்கள். அதே போல 9வது பிறை பிறந்த பிறகு அந்த மினாவில் நாம் தங்கி இருப்போம். அன்று நள்ளிரவில் அங்கிருந்து அரஃபாவிற்கு அழைத்து சென்று விடுவார்கள் ஹஜ் ஏற்பாட்டாளர். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மினா அந்த பிறை 9 இரவு முழுவதும் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் தான் புறப்பட்டு சென்றார்கள். பிறை 9 அன்று காலை மினாவிலிருந்து புறப்பட்டு அரஃபாவிற்கு சென்றடைந்தார்கள் லுகருடைய நேரத்தில். நாம் அப்படி போக போவதில்லை, நள்ளிரவில் அங்கிருந்து நாம் புறப்பட்டு செல்வோம். மினாவில் 3ல் ஒரு பகுதி நேரம் நாம் அங்கு தங்கி இருந்தால் போதுமானது. அதனால் நம்ம ஒரு 6 மணிக்கு இரவு வருகிறது என்றால் நைட்டு 10 மணிக்கு பிறகு நம்மை அங்கிருந்து அழைத்து செல்வார்கள். அங்கு தங்கி இருந்தால் அது போதுமானது. அதே போல 8ஆம் நாள் அன்று ஜவாலுக்கு பிறகு மினாவிற்கு நாம் செல்லலாம். 8ஆம் நாள் அன்னைக்கு 8ஆம் நாள் ஜவால் வரை, லுகருடைய நேரம் வரை நாம மக்காவிலே தங்கியிருந்திருக்கலாம். நம்ம அஜீசியாவிலே தங்கி இருந்துட்டு கூட நம்ம மினாவுக்கு போகலாம், தப்பு கிடையாது. 8ஆம் நாள் அன்னைக்கு பகல்ல நாம போற நாள் ஜும்மாவுடைய நாளாக இருந்தால் ஜும்மாவை நம்ம எங்க தங்கி இருக்கிறோமோ ஹரம்லையோ அஜீசியாவிலையோ அங்கேயே தொழுது விட்டு நாம் 8ஆம் நாள் அன்று புறப்பட்டு நாம மினாவுக்கு போய் சேரலாம். 8ஆம் நாள் அன்று ஜும்மாவுடைய நாளாக இருந்தால் ஜும்மாவை தொழுது விட்டு செல்வதுதான் சிறந்தது. அல்லது ஜும்மாவிற்கு முன்னாலேயே புறப்பட்டு சென்று நாம் மினாவில் லுகரை தொழுது கொள்ள வேண்டும். அதே போல மினா போகிற வழிகளில நாம தக்பீர்களை, நம்ம தல்பியாவை அதிகமாக சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த மினாவில இது போன்ற அமல்களை நாம் முறையாக செய்து கொண்டு அமல்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். மினாவில் என்ன மாதிரியான அமல்களை செய்வது? ஏன்னா ஏறத்தாழ நம்ம ஒரு 24 மணி நேரம் நம்ம மினாவில தங்க போறோம். முதல்ல வாழ்க்கையில ஹஜ்ஜுடைய அமல் ஆரம்பிக்கிற இடம் நமக்கு மினா தான். இந்த மினாவில என்ன மாதிரியான அமல்களை செய்யலாம்? அந்த 24 மணி நேரத்தை நாம் எப்படி செலவழிப்பது? அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார். வதுகுருல்லாஹ ஃபி ஐயாமின் மஅதூதாத்தின், அந்த எண்ணப்பட்ட குறிப்பிட்ட அந்த நாட்களில் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருங்கள் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய உத்தரவு. அந்த மினாவினுடைய 24 மணி நேரத்தில் அல்லாஹுவை நாம் எப்படி நினைத்துக் கொண்டே இருக்கலாம், என்ன மாதிரியான அமல்களை செய்யலாம் என்பதை அடுத்த காணொளி வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மினாவினுடைய அமல்களை நாம் அனைவருக்கும் லேசாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.